குறைந்த வீட்டு மனைகளே உள்ளன. நம்ம சேரன் நகர் லட்சுமி கார்டன், மாதப்பூர், திருப்பூர் மாவட்டம் பல்லடம்.
கோவை சுங்கம் பகுதியில் இந்திய கட்டிடக் கலை வல்லுனர்கள் குழுமம் சார்பில் கட்டிடக் கலை கண்காட்சி நடைபெற்று வருகிறது. இதில் ப.க. தேசிய மகளிர் அணி தலைவி வானதி சீனிவாசன் எம்எல்ஏ கலந்து கொண்டு பார்வையிட்டார்.
ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். வேர்ல்டு ஆர்கிடெக்சர் டே, அந்த தினத்தையொட்டி இன்று கோயம்புத்தூரில் Indian Institute of Architects Coimbatore Centre ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய ஒரு கூட்டம் மற்றும் எக்ஸிபிஷன். ஸ்கூல் குழந்தைங்க கிட்ட காம்படிஷன் நடத்தி அதுக்கு பரிசு கொடுப்பதும் மற்றும் 40 இயர்ஸுக்கு பிலோ இருக்கக்கூடிய யங் ஆர்கிடெக்ட்ஸுக்கு அவங்களோட ஒர்க்கை எக்ஸிபிட் பண்ணி அதில் அவங்களுக்கு சைட்டேஷன் கொடுக்கக்கூடிய நிகழ்வு கோயம்புத்தூரில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் மிக அழகாக வடிவமைக்கப்பட்ட வாலாங்குளம் ஏரியாவில் நடந்து முடிந்திருக்கிறது.